ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ பயங்கரமான ஒரு தங்கமான ஒரு கிரக பெயர்ச்சிங்க. குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை கரெக்டா ஐம்பது நாட்கள் அவர் உச்சமான நிலையில போறாரு. அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் இருந்து பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக ஐம்பது நாட்கள் மட்டும் வந்துட்டு போறாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குரு பகவான் தான். நிம்மதியான ஒரு அனுகூலம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். எப்படிப்பட்ட ஒரு தோஷமா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கா இருந்தாலும் சரி, மத்தபடி பித்ரு தோஷமா இருந்தாலும் எல்லா தோஷத்துக்குமே குரு பகவான் நல்லா பார்த்துதான் அவங்க ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகலாம். இப்ப அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போகக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப உச்சமான குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட வேகமான குருவாக யோகமான குருவாக இருக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே பாருங்க துலா ராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசிக்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி உழைக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. இப்ப நம்ம ஒரு வேலையை ஒப்படைக்கணும், அந்த வேலையை ஒப்படைச்சிட்டு நீங்க செவன்னு இருந்துக்கணும். துலா ராசிக்காரங்க அந்த வேலையை கரெக்டா கச்சிதமா சூப்பரா முடிச்சிருவாப்புல. இதான் துலா ராசியுடைய குணம். அது மட்டும் இல்லைங்க, எப்போதுமே ரொம்ப நாகரிகமான குணம். ஒரு பொருளுக்கு ஆசை நிறைய இருக்கும் லைஃப்ல. எப்படா நம்ம பெருசா சாதிக்கணும்னு தான் எண்ணம் தவிர நம்ம கீழே போகணும்னு எண்ணங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு வளர்ந்துகிட்டே போகணும் தான் துளாராசிக்கிட்ட தோணும். ஒரு விஷயத்தை பிரிக்கணும், ஒண்ணும் இல்லை, ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா இவங்களை அனுப்பிச்சு வச்சுன்னா துளாராசிகள் அழகா சால்வா பேசி ஒரு நல்ல பேர் எடுத்துவாங்க. பொதுமக்களுடைய தொடர்புல எப்போதுமே இவங்க இருப்பாங்க. பொது சேவையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா இந்த துலா ராசி தான். ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஏழாவது ராசினால பொதுச்சன தொடர்புல பயங்கரமா இருப்பாங்க. எல்லா துறையிலுமே பெரிய லெவல்ல இருக்கிறது யாருன்னா அந்த துளாராசிக்காரா தான். ஏன்னா இவங்க உழைப்பு அதிகமா போடுவாங்க எல்லா விஷயத்திலையும். போனோம் கடமைக்கு வேலை பார்த்தோம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்காது. அந்த வேலையை கரெக்டா ஒரு பஞ்சுவாலிட்டியா கரெக்டா பண்ணுவாங்க. இதான் துளாராசியுடைய பிடிச்ச விஷயமே.
அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. இது லைஃப்ல நிறைய விஷயம் உங்களுக்கு மாத்தும். ஏன்னா அந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி கண்டிப்பா நீங்க பார்க்கணும். என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டு அதிபதி, ஆறாம் வீட்டு அதிபதி. எல்லாருமே குருவை கண்டு எல்லாருமே நீங்க துளாராசிக்கிற எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அச்சமா இருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா? மூணு ஆறுனா என்ன வருது? முயற்சி. உங்களுக்கு வெற்றி. நீங்க ஜெயிக்கணும்னா மூணாம் இடத்தை பார்க்கணும்ல. நீங்க ஜெயிப்பீங்களா தோப்பீங்களா? உங்களுடைய சகோதரர் எப்படி இருக்கும்? உங்களுக்கு வழக்கு பிரச்சனை இருக்குமா? ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்காதா? கடன் பிரச்சனை இருக்குமா, பகை பிரச்சனை, எல்லாமே இந்த ஆறாம் இடத்தை எடுத்துக்கலாம். நீங்க எதிரி வெல்வீங்களா வெல்ல மாட்டீங்களா? எதிரி எப்படி ஜெயிப்பீங்க? இதெல்லாமே இந்த ஆறாம் இடம். நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு எல்லாமே ஆறாம் இடங்க. அப்ப இந்த ஸ்தானங்கிறது ஒரு முக்கியமான ஸ்தானம் இல்ல ஒரு மனிதனுக்கு. நல்ல ஒரு ஆரோக்கியம் தானே ஃபர்ஸ்ட். இதுக்கு அதிபதி குருவாடுறாரு. அடுத்து உங்க வெற்றிக்கு அதிபதி குருவாடுறாரு. அப்ப இது ஜாதகத்துல நல்லா இருக்கும்ல குரு. அப்ப உங்க பிறப்பு ஜாதகத்துல எப்படி இடத்துல குரு பகவான் நல்ல வரா கெட்ட வரா நீங்க பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா உங்க பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசணும். நம்ம என்ன லக்னத்துல பிறந்தோம் சொல்லுவாங்களே, இந்த பையன் பிறந்த இந்த குழந்தை பிறந்தா என் லைஃப்ல செட்டில் ஆகணும் அப்படிமா. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பிறக்கும் போது ஜாதகம் எழுதி வைப்பாங்க. அதான் உங்களுடைய செராக்ஸ். பிறக்கும் போது நவகிரக கோள்கள் எப்படி இருக்கு, என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கு, இதை எழுதி வைக்கிறதா ஜாதகம் பாங்க. அப்ப அப்படி ஜாதகம் இருக்கும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய வருது, இந்த கிரகம் உங்களுக்கு நல்லதா இருக்கு, இந்த கிரகம் கெட்ட கிரகமா இருக்கு, இந்த விஷயத்துல போங்க, இந்த இது சம்பந்தமா படிங்க, இது சம்பந்தமா வேலை பார்க்க சொல்லுங்க, இந்த கிரகம் நல்லா இருக்கு, இத்தனை வயசுல திருமணம் பண்ணுங்க, இத்தனை வயசுல உங்களுக்கு ஒரு ஒரு கெட்ட விஷயம் வரும், இதை பார்த்து கவனம் பயணிச்சுக்கோங்க, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க. அதையும் இப்ப நம்ம சுத்தி வரக்கூடிய கோச்சார கிரகத்தையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். மேட்ச் பண்ணி இது நடக்குமா நடக்காதானா இப்ப உள்ள கிரகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனால நீங்க விதி ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கணும். இப்ப குருவை பத்தி பேசுறோம்னா ஒரு மனிதனுக்கு நகை, பொன், பொருள், சேர்க்கை எல்லாமே குரு பகவானை சொல்றாங்க. இவர் சேமிப்பாரா சேமிக்க மாட்டாரா, இவர் நல்லவரா கெட்டவரா, ஒழுக்கமானவரா, இவருடைய குணம் எப்படி இருக்கும், ரொம்ப நல்ல மனுஷனா அப்படின்னா அந்த குருவை பார்க்கணும். மெயினா உங்க ஜாதகத்துல தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். உங்களுக்கு எவ்வளவு தோஷம் இருக்கட்டும், என்ன வேணா தோஷமா இருக்கட்டும், கலத்திர தோஷம், பித்த தோஷம், எந்த தோஷம் இருக்கட்டும், குரு பகவான் மட்டும் பார்த்துட்டாருன்னா தோஷமே கிடையாது. அதனால இவர் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மன். ஏன்னா இவர் அதிசாரமா ஐம்பது நாளுக்காக வந்து இருக்கிறார். அதுவும் எத்தனாம் இடத்துல இருக்காருன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு வர்றாரு. எப்படி பத்துல குரு? ஏன்னா உச்சமான குரு உங்களுக்கு பாருங்க, உச்சமான குரு பத்தாம் இடத்துல இருந்து ரெண்டா அவர் அவருடைய பார்வை ரெண்டாம் இடத்தை பார்த்து, அடுத்து நாலாம் இடத்தை பார்த்து, அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்கறாரு. நல்ல நல்ல இடத்தை பார்க்கறாரு. ரெண்டு நா நாளை பார்த்தாவே சூப்பர் தான். சரிங்களா? மெயினான இடத்த மெயின் சப்ஜெக்ட் அவர் பாக்குறாரு. உங்களுக்கு எந்த நாள் பிரச்சனை இருக்கோ மெயினா குடும்பத்துக்கு வருமானம் அதை பாக்குறாரு. அடுத்து ஆறு எதிரி, கடன், வேலை அதை பாக்குறாரு. அப்ப எல்லாமே ஒரு கெட்ட விஷயத்த அவர் எல்லாமே நிவர்த்தி பண்ண வர்றாரு. அப்ப ஜாதகத்துல குரு நல்லா வரா, இதுதான் நீங்க பார்க்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வேலை இல்லாம எத்தனை பேர் மார்ச் மாசத்துல இருந்து வேலை தேடி இருக்காங்க கேட்டு பாருங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க விசா முடிய போது ஆனா விசா கிடைக்குமா கேட்டு பாருங்க, கிடைக்காது. விசா பிரச்சனை, வேலை பிரச்சனை, ஏதோ வழக்கு பிரச்சனை, இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனை, பூமி பிரச்சனை, அடுத்து சொத்து சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி திருமணம் பேசிக்கோ தடை தாமதமான ஒரு பிரச்சனை, தொழில் ஒரு மந்தமான தன்மை, படிக்கக்கூடிய மாணவர் அரசாங்க வேலைக்காண்டி எழுதுறாங்க எக்ஸாம், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்றாங்க, மறு எக்ஸாம்ல எழுத முடியல, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா இந்த துலா ராசிக்காரங்க. வேலை மாறலாமா, இது மாதிரி ஒரு ஒரு சில சங்கடம் எல்லாம் சந்திச்சாங்க. ஏன் இனிமே சந்திக்க மாட்டாங்கன்னா, இனிமே நல்ல ஒரு டைமிங் இருக்கு. பத்துல குரு, நான் சொன்ன மாதிரி எடுத்தவொடனே ஏன்னா நமக்கு அதிகமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது துளாராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய துளாராசிக்காரன் நிறைய குரு சுக்கிரன் ஜோதியில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் வாடி சேனல்ல பாத்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். ஏன்னா இனி வரக்கூடிய எதிர்காலம் இந்த ஐம்பது நாளுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே கர்மா இருக்கும். அப்படி எது எப்படி எதிர்கொண்டு ஜெயிக்கணும் அதை மட்டும் பாருங்க. ஏன்னா இப்ப வருமான பொருளாதாரம் எப்படி உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துருவாரு. என்ன காரணம் தெரியுமா? உங்க ராசியில சனி பகவான் உச்சமாகறாரு, அது ஒண்ணு. சனி பகவானே குருவோட சாரத்துல இருந்தாரு. அந்த குரு பகவான் பாருங்க சுயசாரம் வாங்கி ரெண்டாம் இடத்த வருமான ஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையா பாப்பாரு பாருங்க. ஏன் வருமானம் கிடைக்கும்னு சொல்றேன், இதான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை அவர் பாக்குறாருன்னா கண்டிப்பா குரு, அதனால குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. அப்ப வருமான பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி போவார். எப்படி கொடுப்பாருன்னா இடத்த மூலியமா கொடுப்பாரு. விருச்சக ராசியா வருதா, அப்ப கமிஷன் மூலமா கொடுப்பாரு, இல்ல இடம் மூலியமா கொடுப்பாரு, இல்ல இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை சொத்து சார்ந்த பிரச்சனை சரி பண்ணுவார். இப்ப அப்பாவுடைய சொத்து வழக்கு இருக்கு, இல்ல அம்மாவுடைய சொத்து வழக்கு இருக்கு, ஏதோ ஒரு வழக்கு இருக்கு, நான் வீடு வாங்கணும் இல்ல இடம் வாங்கணும்னா வாங்குவீங்க. ஏன் இடம் வாங்குவீங்க? எதுக்கு நீங்க வீடு இடம் வாங்கணும்? எப்படி எதை வச்சு சொல்றீங்க? அவர் நாலாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் பார்வையா மகரத்தை பாக்குறாருங்க. நாலாம் இடத்தை பார்த்தா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் நீங்க வாங்கி ஆகணுங்க. இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள பாருங்க எத்தனை பேர் இடம் வாங்குறாங்க, எத்தனை பேர் வண்டி வாங்கினவங்க வந்து வாங்க மட்டும் பாருங்க. எப்படிப்பட்ட சொகுசுக்கார சொகுசு வாங்கல வாங்கிட்டு வாங்குறாங்க பாருங்க. இல்ல வீட்டுல யாராச்சும் குடும்பத்தை நகை வாங்குறாங்க மட்டும் பாருங்க, கண்டிப்பா வாங்குவாங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. பொருளாதார வருமானம், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகும். திருமணம் நடக்காம திருமணம் நடக்கும். இது நான் ஃபர்ஸ்டே சொல்லணும். எப்படி ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொல்லணும்? ஏன்னா திருமணத்துக்குள்ள ஸ்தானாதிபதி எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டாம் இடத்த செவ்வாய் வந்து அங்க வந்துருவாரு. எப்படி பார்த்தாலும் டிசம்பர் மாசம் ஆறாம் தேதிக்குள்ள செவ்வாய் ரெண்டாம் இடம் மூணாம் இடத்துல மட்டும் தான் நிற்பாரு. அப்ப கண்டிப்பாக இந்த நேரத்தை இந்த ஸ்தானத்தை அவர் செவ்வாயை குரு பார்த்துட்டாருன்னா கணவன் மனைவி பிரச்சனை சரியா. ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் தானே உங்களுக்கு. அப்ப திருமண தடை இருக்காது, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு பக்கா அமையும். அதை விட அதை விட நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்கு பாருங்க. தலைக்கு மேல கடன் இருந்தாலும் அந்த கடனை இப்ப இந்த ஐம்பது நாளுக்குள்ள கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தா கடன் பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. மெயினா ஹெல்த்தோட இருந்துட்டு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், பின்னாடி கூட சம்பாரிச்சுக்கலாம். அந்த ஹெல்த் இப்ப சூப்பரா கொடுப்பார். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. வேலை வெளிநாட்டுல பாக்குற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்ப நீங்க புதுசா வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வெளியில வேலை முயற்சி பண்ணாலும் சரி, நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுற மாணவர்கள்லாம் கண்டிப்பா படிப்பு கல்வியில பெரிய லெவலுக்கு நீங்க போறது இந்த ஐம்பது நாட்கள் நீங்க எல்லாம் இருப்பீங்க. இதை எடுத்து எழுதியே வச்சுக்கோங்க. சூப்பரான யோகம், விட்டுற வேணாம். படிக்கக்கூடிய மாணவர்கள் நான் சொல்றேன். இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதுனா எழுதுங்க, ரிசல்ட் எழுதுங்க, நல்லா இருக்கும் ரிசல்ட். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் வரும். எப்படி பார்த்தாலும் சூரிய பகவான் ரெண்டாம் இடம் மூணாம் இடத்துக்கு மட்டும் தான் வருவார். கண்டிப்பா நல்லா உங்க ராசில இருந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா பயங்கரமான யோகத்தை கொடுத்துருவார். அப்ப அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதுக்கான நேரம் நல்லா டைம் பக்கவா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, துளாராசிக்காரங்க இரும்பு சார்ந்த வேலை பார்ப்பீங்க, ஐடிஐ ஃபீல்ட்ல வேலை பார்ப்பீங்க, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த வேலை பார்ப்பீங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல வேலை பார்ப்பீங்க, மெக்கானிக்கல் ஃபீல்டு வேலை பார்ப்பீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க இந்த காலகட்டம். இப்ப லாட்ரி யோகம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. நான் அதே சொல்லிட்டேன், கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்துக்கிட்டே கண்டிப்பா அடிச்சுக்கும். அதுல அது கண்டிப்பா பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இந்த சித்திரத்துல பிறந்த எதுலுமே ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு திறமையான குணம், டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. எப்படி சித்திரத்துல பிறந்தா எது வந்தாலும் பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த மறந்துடுங்க. நான் லைஃப்ல ரொம்ப ஒரு மூணு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப புளிஞ்சு எடுத்துட்டாரு உங்களுக்கு. பொருளாதார, வருமான, வேலை, விரைய செலவு, வம்பு, வழக்கு, பிரச்சனை, தடை எல்லாமே நிறைய பார்த்துட்டு நொந்து போய் அப்படியே தடையில உட்காந்துருக்கீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சுப செலவு பார்க்கறது, சுபாரியம் வாங்குறது எல்லாம் சூப்பரா தேடி வருது. அதாவது சித்திரத்துல பிறந்தவர். அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை இருக்கும் பாருங்க உங்களுக்கு. எப்படி உங்களுடைய சிந்தனை எல்லாம் பிரம்மாண்டமா பெருசா நம்ம சாதிக்கணும் என்னன்னா மனசுல ஓடும். ஏன் பாருங்க, பிரம்மாண்டம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களோட வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வரும். நான் சொல்றது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான நேரம் வருது. ஏன்னா ஒரு நல்ல, ஏன்னா ராகுவும் குருவோட சாரத்துல போறாரு. நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை, இப்ப வேலை பிரச்சனை, கணவனுடைய ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. திடீர் தரிசனம் நிறைய பேர் தேடி வரும் பாருங்க. அடுத்து விசாகனத்தில் பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு விசாகத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். வேலை நல்லா இருக்கும், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி கொடுப்பாரு. நீங்க எந்த காரியம் இருந்தாலும் தைரியமா இறங்கி பாருங்க, உங்க பக்கம் வெற்றியா வரணுமே, தோல்வியே உங்களுக்கு கிடையாது. அதான் நான் சொல்றது. விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.